ஈஸ்வரா சனீஸ்வரா.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. காகத் பஜாய வித்மிகே கட்கஹஸ்தாய திமிகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். இந்த பதிவில் நம்ம ஆயுள்காரகன், மந்தக்காரகன், நீதிமான் சனீஸ்வர பகவானோட வக்ர பெயர்ச்சி பார்க்க போகிறோம். சனி பகவானோட பெயர்ச்சி ஆயிடுத்து. எப்போவுமே சனி பகவான் ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் இருப்பார். கிட்டத்தட்ட மூணு வருஷம்னு கூட சொல்லலாம். ஏன்னா பின்னோக்கி ஒரு ஆறு மாதம் இருந்துட்டு அதுக்கப்புறம் முன்னோக்கி வந்து மறுபடியும் பின்னோக்கி போய் இப்படி தான் சனி பகவானோட சஞ்சாரம் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த வக்ரம் எதனால் நடக்கிறதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வக்ரம்னா என்ன நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இப்போவும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். வக்ரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு பஸ்ஸு வந்து ஒரே இதில் போயின்னு இருக்கு, கரெக்டாக இப்படி இப்படி ஒரே ஸ்பீடில். அப்போ நீங்கள் இந்த பஸ்ஸில் இருக்கீங்க, இந்த பஸ்ஸில் இருக்கிற இருக்கிறவரை பார்த்தீங்கன்னா அவர் உங்கள் கூடயே ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் உங்கள் கூடயே இருக்கார் அவர் இல்லை, பக்கத்து பஸ்ஸில் இருக்கார், அவர் ஒரு ஸ்பீடில் போயின்னு இருக்கார், அவர் உங்கள் ஸ்பீடில் வரல. ஆனால் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்படியே போகிற மாதிரி இருக்கும், பின்னாடி போகிற மாதிரி இருக்கும், முன்னாடி போகிற மாதிரி இருக்கும். இதுதான் வக்ரம். இந்த கிரகங்கள் அப்படிங்கும்போது டிஸ்டன்ஸ் ஆக ஆக எப்படின்னா, இந்த சனி பகவானுக்கு ஐந்தாம் வீட்டில் சூரிய பகவான். இப்போ சனி பகவான் எங்கே இருக்கார்? கும்பராசி. கும்பராசியில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கார், சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். கும்பராசியிலேருந்து ஐந்தாம் இடம் மிதுன ராசி. மிதுன ராசியில் சூரிய பகவான் வரும்போது உங்களுக்கு இந்த சனி பகவானுக்கு வக்ரகதி அடையிறது. வக்ரம்னா பின்னாடி அப்படியே இந்த சூரிய பகவானோட ஆற்றல் வந்து அப்படியே இழுக்கும் பின்னாடி. அப்போ சூரிய பகவானை நோக்கி இவர் வந்து முன்னாடி போகாமல் பின்னாடி வரார். ஏன்னா ஆற்றல் போயிட்டே இருக்குது, அப்படியே இழுக்கிறது. அப்போ அதான் வக்ரம். சூரிய பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது சனி பகவானுக்கு ஒன்பதாம் இடத்து, அதாவது சனி பகவானுக்கு ஐந்தாம் இடத்துல இந்த சூரிய பகவான் இருக்கும்போது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா சூரிய பகவானுக்கு ஒன்பதாம் வீட்டில் சூரிய பகவான் மிதுன ராசியில் இருக்கார், இவர் கும்பராசியில் இருக்கார். இந்த ஒன்பதாம் வீட்டில் சனீஸ்வர பகவான் சஞ்சரிக்கும் காலம் வக்ரகாதி. அந்த வக்ரகதி எப்போ நிவர்த்தி ஆகும்? ஐப்பசி மாதம் வரும்போது, அதாவது துலாம் ராசிக்கு அந்த சூரிய பகவான் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக வக்கர நிவர்த்தி அடைஞ்சிடுறார், மறுபடியும் ஸ்பீடு கிடைக்கும். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுமார் நூற்றி நாற்பது நாட்கள், கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது நாட்கள் அவர் வந்து கும்பராசியிலேயே வந்து வக்கரம் அடைகிறார். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ மகர ராசியில் இருக்கும்போது கும்பராசியிலேருந்து அப்படியே மகர ராசிக்கு வந்துடுவார், வந்துட்டு மறுபடியும் கும்பராசிக்கு வருவார்.
அந்த உத்திராடம் அந்த நட்சத்திரத்தில் வரும்போது தான் அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும். இப்போ கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார், அப்படியே சதயத்துக்கு வருவார், ரிவர்ஸ் அப்படியே சதயத்துக்கு வந்துட்டு சதயத்திலிருந்து அங்கேயே அவர் வந்து ரொம்ப நாள் வந்து வக்கரகதியிலேயே இருந்து சதயம் நாலு, சதயம் மூணு, சதயம் இரண்டு, ஒவ்வொரு பாதமாக பின்னாடியே வந்துட்டு அங்கே வக்கர நிவர்த்தி அடைஞ்சு மறுபடியும் சதயத்திலேருந்து அவரோட பிரயாணத்தை தொடங்குவார் முன்னோக்கி. ஆக இவர் எத்தனை நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலப்படி பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவர் வந்து இந்த வக்கரகதியை மேற்கொள்கிறார். தமிழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ஆனி மாதம் ஐந்தாம் தேதி ஆரம்பிச்சு ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி முடிக்கிறார். அங்கே வக்ரம் ஆகி வக்ர நிவர்த்தி ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி இவர் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார். அந்த வகையில் இந்த வக்ரம் அப்படிங்கும்போது பின்னோக்கின்னு வருது இல்லை, சொன்னேன்ல, பின்னோக்கி அப்படிங்கும்போது இப்போ கும்பராசியில் இருந்துன்னு இருக்கார். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சில பலன்களை கொடுத்துட்டுருக்கார். இப்போ மேஷத்துக்கு பதினோராம் இடம், ரிஷபத்துக்கு பத்தாம் இடம், மிதுனத்துக்கு ஒன்பதாம் இடம், கடகத்துக்கு எட்டாம் இடம், இப்படி வரார். வரும்போது ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பலன்களை கொடுத்துட்டுருக்கார் நேரடியாக போய். இப்போ பின்னோக்கி இருக்காருங்கும்போது சில பேருக்கு அட்வான்ஸ் ஆகவும் சில பேருக்கு பிரச்சனைகளாகவும் இருக்கும். அதைத்தான் இப்போ நம்ம வந்து சீரியஸாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம், பார்த்துக்க போகிறோம். அப்போ எந்தெந்த ராசிகள் என்னென்ன பரிகாரம் பண்ணினா, ஏன்னா இந்த வக்ரகதியில் சில பேருக்கு சூப்பராக இருக்கும், அதை உங்களுக்கு வரிசையாக சொல்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் சில பேருக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும் அந்த காலங்கள். இந்த நூற்றி நாற்பது நாட்கள் அதிரடியான சில திருப்பங்கள்லாம் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா வக்ரத்தில் இருக்கார், வக்ரத்தில் இருக்கும்போது அதேமாரி குரு வக்ரம், எல்லா கிரகமும் வக்ரம்னும் போது, ஏன்னா இந்த சூரியனை வச்சு தான் இந்த கிரகங்களுக்கே வக்ரம். செவ்வாய்க்கு வக்ரம் உண்டு, புதனுக்கு வக்ரம் உண்டு, எல்லாருக்கும் உண்டு. சந்திரனுக்கு மட்டும்தான் கிடையாது. ஏன்னா சந்திரன் வந்து சூரியனோடையே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும், அப்படியே போயிட்டு இருக்கும். சந்திரன் பார்த்தீங்கன்னாக்கா சூரியனுக்கு நேர ஏழு இடத்துல இருந்தாருனாக்கா பௌர்ணமி, சூரியனோட சேர்ந்து இருந்தால் அமாவாசை. இது உங்களுக்கு தெரியும், வளர்பிறை தேய்பிறை. அந்த வகையில் இந்த கிரகங்கள் வந்து சூரியனுக்கு அப்படியே தள்ள தள்ள போக வக்ரகதி அடையிறது, அப்புறம் அப்படியே வக்ர நிவர்த்தி அடையிறது. அதுதான் அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் சில ராசிகளுக்கு அப்படியே அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். சில பேருக்கு இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு படிப்பினையை கொடுப்பார். நான் சொல்கிறத நல்லா கவனிங்க. படிப்பினை இந்த இடத்துல வந்து தண்டனை நான் சொல்லவே மாட்டேன், தண்டனைன்னே சொல்ல மாட்டேன். ஏன்னா எந்த கிரகமும் யாரையும் தண்டிக்காதுங்க.
நவ கிரகங்கள் ஒம்பது கிரகமும் தண்டிக்காது. ராகு கேது இருள் கிரகம், சாயா கிரகம் அப்படின்னாலும் எந்த கிரகமும் பாதக கிரகம் இருக்குது, சுப கிரகம் இருக்குது, அசுப கிரகம் எல்லாம் what ever it maybe, எந்த கிரகமும் நமக்கு ஒரு படிப்பினையை கொடுக்கும். ஏன்னா நம்ம கர்மாவை கழிக்கிறதுக்கு தான் இங்கே பிறந்திருக்கோம், இந்த பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு தான் நம்ம பிறந்திருக்கோம். எல்லாத்துக்கும் என்ன இதுன்னா ஆன்மீக விஷயங்களை நம்ம கொண்டு போகணும், நம்மளோட கவனத்தை ஆன்மீகத்தில். ஏன்னா எல்லாமே இருந்தாலும் எல்லாமே ரெண்டு ரெண்டு கரெக்டாக. இரவு அப்படின்னா பகல், இன்பம் அப்படின்னா துன்பம், எல்லாமே டக்கு டக்குன்னு சொல்கிறோம்ல, நம்ம ஒன்று ஒன்றா சொல்கிறோம். ஆண் அப்படின்னாலே நீங்கள் பெண் அப்படின்றீங்க. இப்படி எல்லாத்துலேயுமே வந்து ரெண்டு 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 இருக்கும்போது இன்பம் துன்பம் அப்படிங்கும்போது சிற்றின்பம் அப்படின்னு வரும்போது பேரின்பம். ஸோ நம்ம இதுலேயும் ஈடுபாடு ஆன்மீகத்துலேயும் கொண்டு வந்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம வெளியில் வரலாம். ஆக இந்த நீதிமான் ஆயுள்காரகன் இந்த வக்ரகதியில் சில ராசிகளுக்கு அற்புதமான பலன்களையும் சில ராசிகளுக்கு எச்சரிக்கை கலந்த பலன்களையும் கொடுப்பார். அது என்னங்கிறத நம்ம வந்து ஒவ்வொன்றா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற நேயர்கள் நிறையா பேர் வந்து ஒவ்வொரு இதுக்குமே எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்குறீங்க. அதுக்கு முதல்ல எங்களோட ஆசீர்வாதம், நன்றிகள். என்ன அப்படின்னா, இப்போ தினப்பலனே ரொம்ப நல்லா போயின்னு இருக்கு, எல்லாரும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறீங்க. இதில் நிறைய பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. ஆனால் இன்னும் நீங்கள் நிறைய லைக் பண்ணணும். நிறைய பேர் வந்து எல்லாமே லைக் பண்ணணும். லைக் பண்ணி கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். அதே சமயம் லைக் பண்ணுறதோடு இல்லாமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்களை கொடுக்கணும். இப்போ லக்னத்தை பற்றிலாம் எடுக்க போகிறோம், ராசிகளை பற்றி எடுக்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள், அவங்கெல்லாம் எப்படி கஷ்டப்பட்டாங்க, அந்த கஷ்டத்துலேருந்து நிவர்த்தி ஆகிறது எப்படி, அந்த நிவர்த்திக்கு ஒரு பரிகாரம்னு ஒன்று இருக்குது, அந்த பரிகாரத்தை எப்படி பண்ணணும், எந்த கோவிலுக்கு போனால் நல்லது, இல்லை கோவிலுக்கு போக முடியாதவங்க எப்படி பண்ணணுங்கிறதெல்லாம் நம்ம இப்போ தெளிவாக ஒவ்வொன்றா விஷயம் சொல்ல போகிறோம். அப்போ நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆக இந்த பதிவை பார்க்குறவங்க தயவு செய்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுங்க. அதுவே எங்களுக்கு பெரிய இதுவாக இருக்கும். சரியா? அதே சமயம் இந்த ஆயுள்காரகன் மந்தக்காரகன் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதுருமை dhanusu rasi நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சனீஸ்வர பகவானின் பெயர்ச்சி. இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன வாக்கு குடும்பஸ்தானாதிபதி, சகாயாதிபதி. உங்களுக்கு எப்படின்னா சில நேரங்களில் மனசில் குழப்பம் இருக்கும், சில நேரங்களில் தைரியமாக ஒரு வீறு நடை போடுவீங்க. ஆகா, இந்த சிங்கக்குட்டி புறப்பட்டுச்சியா வேட்டைக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். திடீர்னு பார்த்தா முயல் குட்டி மாதிரி உள்ளே உட்காந்துட்டு இருப்பீங்க. என்னடா அது அப்படிங்கிற மாதிரி இருக்கும் உங்களோட சுச்சுவேஷன் dhanusu ராசிக்காரர்கள். இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு இரண்டு மூன்று குடை அதிபதி. இந்த இரண்டு மூன்று குடை அதிபதி உங்களுக்கு கிட்டத்தட்ட ஏழரை வருஷமாக பிடிச்சி உங்களை வாட்டி படைச்சி ஒரு வழி பண்ணி உங்களை ஒரு நல்வழிப்படுத்தி உங்களை கொஞ்சம் கொண்டு வந்துட்டார். இப்போ மூன்றாம் இடத்துல இருக்கார் கும்பராசியில், சகாயஸ்தானத்தில் இந்த சகாயாதிபதி இருக்கார். அவரே தான் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி. அதனால தான் இந்த dhanusu ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு வாக்கு சுத்தம் இருக்கும். வாக்கு சுத்தம் எவ்வளவுக்கு எவ்வளவு இருக்கோ அவங்க உயர்வான நிலைமைக்கு வருவாங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாக்கு சுத்தம், நீங்கள் யாருக்கு என்ன ஒரு வாக்கு கொடுக்குறீங்களோ அதை கண்டிப்பாக நிறைவேற்றி காமிங்க. அப்போ உங்களோட உயர்வு யாராலையும் தடுக்க முடியாது. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏன் கஷ்டத்தில் மாட்டிக்கிறாங்கன்னா வாக்கு கொடுத்துட்றாங்க, அதை அப்படியே மறந்துடுறாங்க. அரசியல்வாதிகள் மாதிரி கொடுத்த வாக்குறுதியில் அப்படியே காற்றுல பறக்க விட்டுறது, நமக்கு என்ன அப்படின்னு. அப்போ தான் அவங்க கஷ்டப்படுறாங்க. ஏன்னா இந்த சனீஸ்வர பகவான் நீதிமான், கரெக்டாக இருக்கணும், கொஞ்சம் கூட இசகு பசகாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த இரண்டு மூன்று கூடைய அதிபதி மூன்றாம் இடத்துல இருந்துக்கிட்டு உங்களுக்கு சில பிரச்சனைகளை கொடுத்தாலும் சில நேரங்களில் நல்லது பண்ணார், தைரியத்தை கொடுத்தார். தைரியம்தான் சுவாமி முக்கியம். பிரச்சனைகள் எல்லாருக்குமே உண்டு, தைரியம்தான் முக்கியம். ஆக அந்த தைரியத்தை கொடுத்தார். அந்த வகையில் மூன்றாம் இடத்துல இவர் நூற்றி நாற்பது நாட்கள் வக்ரகதியில் இயங்க போகிறார். பின்னாடி அப்படியே ரிவர்ஸில் வரப்போகிறார். அப்போ அவருக்கு பலம் இல்லைன்னு அர்த்தம். வக்ரம் அப்படின்னாலே பலம் இல்லை, நீச்சம்னாலும் பலம் இல்லை. அப்போ இந்த இருள் கிரகம் ஒரு பலம் இழந்து போகும்போது, வக்ரகதி அடையும் போது என்ன நடக்கும்? பொறுமையாக இருக்கணும். நீங்கள் எல்லா விஷயத்துலையும் கோபத்தை காமிக்கக்கூடாது. செயலில் வீரம் இருக்கணும், வேகம் இருக்கணும், விவேகம் இருக்கணும். இந்த மாதிரிலாம் நீங்கள் கொண்டு வரணும். எதெல்லாம் செய்யக்கூடாது? யாரையும் ஏமாற்ற நினைக்கக்கூடாது. கண்டிப்பாக பண்ண மாட்டீங்க, ஆனால் நினைக்கக்கூடாது, மனசால கூட நினைக்கக்கூடாது. எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் இருக்கிறவாள்லாம் எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். மேல் அதிகாரிகளை அனுசரித்து போங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. நமக்கு உத்தியோகம் வேணும், ஜீவனம் வேணும் அப்படின்னா மேலதிகாரிகளை ஓரளவுக்கு அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. அதேமாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் பங்குதாரர்களெல்லாம் நீங்கள் அப்படியே, ஏன்னா கூட்டு தொழில், கூட்டு தொழில்னானே ஏ ஒரு பக்கம் இருப்பான், பி ஒரு பக்கம் இருப்பான், சி ஒரு பக்கம் இருப்பான். இயற்கை அண்ணன் தம்பியாகவே இருந்தால் கூட ஒரு மாதிரியாக தான் போயின்னு இருக்கும். அதெல்லாம் நீங்கள் மீட் அவுட் பண்ணி எல்லாரையும் அரவணைச்சுட்டு போகிறது ரொம்ப நல்லது. அதுமாரி குடும்பத்தில், ஏன்னா குடும்பாதிபதி இவர் தான். குடும்பாதிபதி வக்கரகதி அடையிறது நல்லதா? கவனமாக இருக்கணும் பேசுகிற வார்த்தையில். மனைவி கிட்ட பேசும்போது கணவன் மனைவி ரெண்டு பேரும் சரி, இல்லை அக்கம் பக்கத்தில் நண்பர்கள் விஷயத்தில் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பேசுகிற வார்த்தை. அதேமாரி இந்த மாமன்மார்கள் அத்தைமார்கள் அவங்கக்கிட்டெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கன்வீனியண்ட்டாக பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருந்தால் ரொம்ப நல்லது. குடும்பம் தான் முக்கியம் அப்படின்னு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வாக்கு இப்படி இருந்தாலே தனவரவு உங்களுக்கு ஓரளவுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். அதாவது நம்மளோட லைஃப் ஸ்டைல் நடத்தின்னு போகிறதுக்கு அந்த வருமானம் வந்துட்டு இருக்கும். தனவரவு தாமதப்படாது. ஆக இரண்டாம் வீட்டு அதிபதி மூன்றாம் வீட்டு அதிபதி சனீஸ்வர பகவான் வக்ரகதியில் இருக்கும்போது நீங்கள் சர்வ விஷயத்திலையும் கவனமாக இருப்பது நல்லது. சில நேரங்களில் பேசுகிற வார்த்தை தடிமனாக இருக்கும். ஏதாவது ஒன்று பேசிடுவீங்க திடீர்னு தெரியாமல். நீங்கள் தெரிஞ்செல்லாம் பேச மாட்டீங்க, ஏதோ ஒரு வேகத்தில் ஏதாவது ஒன்று பேசும்போது அது மாட்டிக்கிற மாதிரி இருக்கும் மற்றவங்க கிட்ட. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சரி, இந்த வக்ரகதியில் இருக்கும்போது நான் என்ன பண்ணினா ஓரளவுக்கு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செய்ய வேண்டியது ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாத்துக்க. வெண்ணெய் வாங்கி காப்பு சாத்துவாங்க. நீங்கள் ஆஞ்சநேயருக்கு போய் பார்த்தாலே தெரியும். ஆஞ்சநேய சுவாமி இது பண்ணிட்டாலே அங்கே இருக்கிற குருக்கள்கிட்ட கொஞ்சம் வெண்ணெய் வாங்கி கொடுத்தாலே அவரே போட்டுருவார். அந்த வெண்ணெய் காப்பு வாங்கி சாத்த சாத்த உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். அந்த வெண்ணெய் உருகிற மாதிரியே உங்கள் கஷ்டங்களும் உருகும். சரி, இது எப்போ பண்ணினா விசேஷம்? தினந்தோறும் பண்ணணுமா சுவாமி? இந்த நூற்றி நாற்பது நாட்களும் பண்ணணுமா குருஜி? நீங்கள் கேட்குறது கரெக்டு. ஆனால் தினம்தோறும் பண்ணுற அளவுக்கு கடவுள் நம்மளை வச்சுருந்தால் கண்டிப்பாக செய்யலாம். செய்ய முடியாதுங்கிறது கிடையாது, தாராளமாக செய்யலாம். அந்த குருக்கள்கிட்டே டெய்லி காசை கொடுத்துட்டா அவர் பண்ணிவிடுவார் அழகாக. நீங்கள் போய் தரிசனம் மட்டும் பண்ணிட்டு வந்தால் போதும். ஆனால் அந்தளவுக்கு வசதி இல்லாத நிறையா பேர் இருப்பாங்கள்ல. சனிக்கிழமை சனிக்கிழமை பண்ணுங்க, சரியா? சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாத்த சாத்த வெண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக உருகிற மாதிரி ஆஞ்சநேயரோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக இந்த சனீஸ்வர பகவானோட அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சனீஸ்வர பகவானுக்கு என்னென்னலாம் இஷ்டமான தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனீஸ்வர பகவான் முதல்ல ச நவகிரகங்களில் சனீஸ்வர பகவான், அவருக்கு எல் தீபம் ஏற்றலாம். அதேமாரி ஆஞ்சநேயர், விநாயகர் பெருமான், நரசிம்மர் சுவாமி, இவங்களெல்லாம் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். சரபேஸ்வரர், இதெல்லாம் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். இதை பற்றி உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு போடுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்போ இந்த ஆஞ்சநேய சுவாமிக்கு நீங்கள் சனிக்கிழமை தோறும் எண்ணெய் காப்பு வெண்ணெய் காப்பு சாத்துறதுனால அற்புதமான பலன்கள் இந்த வக்ரகதியில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் நூற்றி நாற்பது நாட்களும் அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.